சில சமயங்களில் உங்களுக்கு புரியாத சோகம் உங்கள் நெஞ்சை இறுக்குகிறது. சில சமயங்களில் நாம் மனம் தளருவது மிகவும் இயற்கையானது. அதுவே நம்மை மனிதனாக ஆக்குகிறது. நீங்கள் அதைப் பற்றி சிந்திக்கும் போது, அந்த தருணங்களில் அல்லாஹ்விடம் பேச உங்கள் இதயம் எப்போதும் ஏங்குகிறது அல்லவா? அதுவே இதயத்தின் வலியில் அழகு. அதை குணப்படுத்தியவனைத் தவிர வேறு வழியில்லை. அதிகப்படியான சிரிப்பு இதயத்தை கடினப்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. எனவே நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அல்லாஹ் உங்கள் இதயத்தை எவ்வாறு சரி செய்கிறான் என்பது விலை மதிப்பற்றது அல்லவா? அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதன் மூலம் அவனிடம் பேசுவதன் இனிமையை நீங்கள் ருசிக்கிறீர்கள். மேலும் உங்கள் இதயத்தின் உள்ளடக்கத்தை கேட்பவருக்கு ஊற்றுவது எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள்.